அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் சப்தரிஷி நாடி சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு குழந்தை நல்லா படிப்பாங்களா, படிக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு உயர்கல்வி வருமா, உயர்நிலை கல்வி வருமா, ஸோ இதை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, புதன் நின்ற வீட்டை லக்னமாக போட்டு புதன் நின்ற வீட்டிலேருந்து நாலாம் அதிபதி நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். ஸோ அந்த புதன் நின்ற வீட்டிலேருந்து நாலாம் பாவம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து படிப்பில் நல்லா ஒரு செழிப்பான ஒரு படிப்பை வந்து அவங்களுக்கு கிடைக்கும், நல்ல நிலைமைக்கு வருவாங்க. இந்த மாதிரி சூட்சும பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சப்தரிஷி நாடி வகுப்பில் நீங்கள் கலந்து கொண்டு படிக்கலாம். இந்த வகுப்பு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற போகுது. ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு. இந்த வகுப்பில் சப்தரிஷி நாடி பற்றி முழுமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை இலவசமாக பார்க்க போகிறேன். சப்தரிஷி நாடி முறையில் அப்ளை பண்ணி உங்களுடைய ஒரு பிரச்சனைக்கு பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது வகுப்புலேயே சொல்ல போகிறேன். இந்த அரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.